தேசியமும் தெய்வமும் என எனது இரண்டு கண்கள் என்று முழங்கிய சுதந்திர போராட்ட வீரர் தேசிய தலைவர் பசும்பொன் பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தினந்தோறும் தன் இறுதி காலத்தில் தினந்தோறும் வழங்கிய அந்த முருகப்பெருமானின் ஆறுபடை வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு ஒரு ஆபத்து என்றால் அந்த தேசத்தையும் தெய்வத்தையும் அதிகம் விரும்பக்கூடிய எங்களது முக்குலத்தோர் சமுதாயம் எந்த பாகுபாடின்றி அந்த மலையை காக்க, அந்த முருகனின் மலையை காக்க போராடுவோம். அதே போல ஐயாவின் வழியில் எந்த இடத்திலையும் மத நல்லிணக்க நல்லிணக்கத்துக்கு எந்த கூறும் விளைவிக்காமல் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து அந்த மலையை ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக அந்த மலை யாருக்கு சொந்தமானது என்பதை இந்த அரசு முடிவு செய்து அரசாங்கம் அதை நல்ல தீர்வு காணும்படி நாங்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதே போல ஒவ்வொரு முக்குலத்தோருக்கும் நான் சொல்லிக்கொள்வது என்றால், நம் ஐயாவின் ஆன்மா ஐயா ஐயா நம்ம ஐயா ஜீவ சமாதியானது பசும்பொன்னினாலும் நம் ஐயாவின் ஆன்மா அந்த திருப்பரங்குன்றம் தொலையை சுற்றி தான் வந்து கொண்டிருக்கிறது. அங்கு கூட பௌர்ணமி பௌர்ணமிக்கு நமது தேசிய தலைவர் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் இரண்டு சிலைகள் உள்ளது. அதில் ஒரு சிலைக்கு பௌர்ணமி பௌர்ணமிக்கு நம்ம அண்ணன் கீரத்துறை கண்ணன் அண்ணன் போன்றவர்களெல்லாம் அவர்களின் சீரிய முயற்சியில் திருவிளக்கு பூஜை நடத்தி அங்கு அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே நம் ஐயாவை விரும்பக்கூடிய தேச பக்தர்கள் அனைவருமே வந்து இந்த திருப்பரங்குன்றம் முருகனுக்காக நடைபெறும் அனைத்து போராட்டமும் கலந்து கொண்டு அந்த மலையை ஐநூறு வருடங்களுக்கு முன்னாக அந்த மலை எப்படி நம்மிடம் இருந்ததோ அதே போல மீண்டும் நம்மளிடம் ஒப்படைக்கும்படி அவர்களாகவே, இதுக்கு கோர்ட்லாம் தேவையில்ல, அந்த அந்த சமுதாயத்துக்கு அந்த மதத்தினருக்கு தெரியும் இந்த மலை யாருக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி பாகுபாடு இன்றி எந்த சண்டை சச்சரவும் அவங்க நம்ம மாமா அமைச்சர் தான் ஐயா சொல்லியிருக்காரு, இஸ்லாமியருக்கு ஒரு பிரச்சனை என்றால் நான் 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 வந்து நேரடியாக தலையிடுவேன் ஐயா சொல்லியிருக்காரு. அதனால் ஐயா வழியிலேயே வீர விவேகத்தை பின்பற்றி எந்தவித சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் அந்த மலையை மீண்டும் நமது தமிழ் தமிழ் இந்துக்களுக்கு சொந்தமாக ஆக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.